பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்தியாவில் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சில கம்யூனிட்டி மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சில குடும்பத்தை சார்ந்தவர்களே கண்டினியூவாக தலைமை நீதிபதியாகவும் நீதிபதியாகவும் வந்திருக்கக்கூடிய க நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன சொல்றோம்னா, இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உச்சநீதிமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும், தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழக உயர்நீதிமன்ற கிளையில் வந்து பிரதிநிதித்துவம் வேணும்ன்றத சொல்றோம்.
வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை.
சார், இப்போ விஜய் எல்லாம் புதுசா வர்றாரு, அவர் ஆட்சியிலே பங்கு அதிகாரத்துல பங்கு தர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
ஆம், பல்வேறு மினிஸ்டர்கள் இந்த சமூகத்துல இருந்து இருந்தாலும் தனித்துவமா ஒரு லீடர் மாதிரி இல்ல, திருமாவளவன் போன்ற இல்ல. அதுக்கு ஏதாச்சும் நீங்க என்ன மாதிரி நீங்க?
சார், விஜய்க்கும் அவர் அதாவது என்ன அப்படின்னா, அவர் ஒரு நடிகர், நடிக்கிறோம், ரெண்டரை மணி நேரம் பார்க்குறோம். அவர் நடித்த நடிப்புக்காக நம்ம ரெண்டரை மணி நேரத்தை செலவு பண்ணி டிக்கெட் எடுத்து பொழுதுபோக்கிட்டு வந்துடுறோம். பொழுதுபோக்குக்கு வர்றவருக்கும் தமிழகத்தோட மக்களோட வாழ்க்கை பிரச்சனை ஏதாவது தெரியுமா? தெரியாது. அதனால வந்து அவர்லாம் வந்து இந்த அதாவது சரி ஒன்றும் இல்லை சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த தமிழகத்தில் வந்து இன்னைக்கு டாப் ஒன் லீடர் நடிகர் எவ்வளோ சம்பாதிச்சார் இந்த தமிழ்நாட்டு மக்களோட காசை. இந்த தமிழக மக்களுக்கு என்ன தொழிற்சாலையை ஏற்படுத்தி இந்த இளைஞர்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? அது அது ரஜினிகாந்தா இருக்கட்டும், இப்போ புரட்சி தலைவர் இருக்காருன்னா அவர் வந்த பாதை வேற. அவர் இந்த மக்களுக்காக வந்தார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிற வாழ்க்கையை வாழ்ந்தார். அதனால இந்த மண்ணில் வந்து அவர் முதலமைச்சர் ஆனார். இன்னைக்கு ரஜினி வந்து எல்லாம் சம்பாரிச்சு எல்லாத்தையுமே கர்நாடகா கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டார். கர்நாடகாவில் தக்க வச்சு அங்கே இருக்காரு. இங்கே பரம் இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு? ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்தை வேணால் ஆரம்பிச்சிருப்பாரு, இல்லை ஒரு கல்யாண மண்டபத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. அது வருமானம் வர்றதுக்காக பண்ணியிருக்காரு மக்களுக்கு. இப்போ ஊரே தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை வெள்ளம் இருந்துச்சு. அவர் வந்து அவர் ஷூட்டிங் தான் வந்தார் ஒழிச்சு அந்த மக்களை இறங்கி ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ பைய ஒரு அரிசியை வாங்கி கொடுத்துருக்கலாம், ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கலாம். தூத்துக்குடி ஏர்போர்ட்ல வந்து இறங்கி ஒரு வேட்டையன் படமோ ஏதோ ஒரு படத்துக்கு ஷூட்டிங் தானே சார் போனார். அவங்களுக்கு எங்களோட வழிகளும் எங்களோட வாழ்வியலும் தெரியாது சார். அதே ரஜினி மாதிரி விஜய் சார், அவர் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறார், தன்னை தக்க வச்சுக்கிறக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இது பண்ணி வர்றாரு. அது வந்து எண்ணற்ற இந்த ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபைனல் பண்ணி இந்த நாட்டை ஆளுகிற தகுதி படைத்தவர்கள்னு நாங்கள் சொல்ல விரும்பல. சொல்லுங்க.
Any other questions?
முக்குலத்தோர் சம சமூகத்திற்கு வந்து மக்கள் தொகை விதி விகிதாச்சார அடிப்படையில் வந்து நீதி நியமனம் முடியும்.
ம்
அந்த மாதிரி நீதிபதி நியமனம் ஆகிறதுக்கு நம்ம இதில் வந்து எவ்வளோ பேர் வக்கீல்கள் இருக்காங்க ரெடியா?
சார், வக்கீல்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் வழக்கறிஞர் சங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஐநூறு வழக்கறிஞர்கள் மேலே மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வழக்கறிஞர்களுக்கு மேலே சென்னையிலையும் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முக்குலத்தோர் சமுதாய வழக்கறிஞர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த நீதிபதி நியமனத்துக்குன்னு ஒரு எலிஜிபிள் வச்சுருப்பாங்க. அந்த எலிஜிபிளில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் எங்கள் சமூகத்தை சேர்ந்த யாருக்காவது பிரதிநிதித்துவம் கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு. நாங்கள் யாரையும் நாங்கள் வந்து இன்னாரம் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. எங்களுக்கு அது வேணாம். ஏன் அப்படின்னா எப்பயுமே முக்குலத்தோர் சமுதாயம் தன் கொண்ட கொள்கை, அதாவது ஒரு இன்னைக்கு ஒரு காவல்துறையில் போய் போலீஸாக சேர்ந்தாங்கன்னா அந்த அறுபது வயசு வரை அந்த சட்ட ஒழுங்குக்காகவும் அந்த பணிக்காகவும் தான் தன்னை அர்ப்பணிப்பாங்களே ஒழிச்சு சொந்த பந்தம் சுய வெறுப்பு வெறுப்புலாம் காட்ட மாட்டாங்க. அது மாதிரி தான் வழக்கறிஞர்களையும் நாங்கள் நியமனம் பண்ணுங்க. அவங்களும் வந்து அந்த நீதி நேர்மையை, ஏன் அப்படின்னா இந்த மதுரை மண்ணிலிருந்து சொல்கிறேன், மதுரை மண்ணில் வந்திருக்கிற ஒரு ஆண்டவரும் தெரிந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சூழலைத்த நக்கீரர் பரம்பரை.
ம்.
அதனால வந்து அவங்களும் நீதிபதியாக போடுங்க, அவங்க நியாயத்தை நிலைநாட்டுவாங்க நீதி அரசர்களை வந்துன்னு சொல்ல வரோம்.
ம். அண்ணா பேர் போட்டு முடியுங்க. உங்கள் பேர்?
நம்ம இது இந்த கோரிக்கையை வைக்கிறது வந்து முக்குலத்தேவர் புலிப்படை. நான் அந்த அமைப்போட பொதுச் செயலாளராக இருக்கேன். என் பேர் பாண்டித்துரை.